சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் 9 மாதங்கள் மட்டுமே உள்ள நிலையில் அத்தனை கட்சிகளும் தேர்தல் பணிகளை தொடங்கிவிட்டனர். அதிமுக பாஜக கூட்டணி அமைக்கப்பட்டிருக்கும் நிலையில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தொகுதி வாரியாக சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வருகிறார். அந்த வகையில் அரியலூர் மற்றும் ஜெயங்கொண்டம் சட்டமன்ற தொகுதிகளில் மக்கள் மத்தியில் உரையாற்றினார். அப்போது பேசிய எடப்பாடி பழனிசாமி, திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு விலைவாசி விண்ணை முட்டும் அளவுக்கு சென்றுவிட்டது. எண்ணெய், பருப்பு உள்ளிட்ட மளிகை பொருட்கள் அதிமுக ஆட்சியில் இருந்ததை விட பல மடங்கு உயர்ந்துவிட்டது. வீடு கட்ட தேவைப்படும் கட்டுமான பொருட்களான செங்கல், ஜல்லி, சிமெண்ட், கம்பி அனைத்தும் விலை உயர்ந்துவிட்டது. இனி நிஜத்தில் வீடு கட்ட முடியாத சூழல்தான் உள்ளது. கனவில் வேண்டுமானால் வீடு கட்டலாம். திமுக ஆட்சியில் கொலை நடக்காத நாளே இல்லை என்ற வகையில் கடந்த 4 ஆண்டுகளில் மட்டும் 7737 கொலைகள் நடந்திருக்கிறது. கசாப்பு கடையில் ஆடு வெட்டப்படுவது போல மனிதர்கள் வெட்டி கொலை செய்யப்படுகிறார்கள். இது போன்ற ஒரு அரசு நமக்கு தேவையா என்று கேள்வி எழுப்பினார். திமுக ஆட்சியை பிரதான எதிர்க்கட்சியாக அதிமுக இருப்பதால் தான் நான் விமர்சித்து பேசுகிறேன் என்று குறிப்பிட்ட அவர், அதற்கு ஏன் திமுகவுக்கு கோபம் வருகிறது? எடப்பாடி பழனிசாமி ஊர்ந்து வந்தார் என்கிறார்கள். சரி, நான் எப்படியோ வந்துவிட்டேன். நீங்கள் ஏன் என்னை கண்டு அஞ்சுகிறீர்கள்? சட்டமன்றத்தில் திடீரென்று எழுந்து பாஜகவோடு எப்படி கூட்டணி வைக்கலாம் என்று கேட்கிறார் ஸ்டாலின். இது அதிமுகவின் கட்சி விவகாரம். அதிமுக யாருடன் வேண்டுமானாலும் கூட்டணி வைக்கும். நாங்கள் பாஜகவுடன் கூட்டணி வைத்ததில் இருந்தும் ஸ்டாலினுக்கு காய்ச்சல் வந்துவிட்டது. மதவாத கட்சியோடு கூட்டணி என்கிறார். திமுகவும் 1999, 2001 ஆண்டுகளில் பாஜகவுடன் கூட்டணி அமைத்துள்ளது. திமுக கூட்டணி வைக்காத கட்சியே கிடையாது என்று விமர்சித்தார். நாங்கள் எதிர்க்கட்சியாக இருந்தாலும் மத்திய அரசுக்கு பிரச்சனையை கொண்டு சென்று நிவாரணம் பெற்றுக் கொடுத்தோம். அதிமுக ஆட்சியில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த பணி தொடங்கப்பட்டது. திமுக ஆட்சிக்கு வந்ததும் அதை கைவிட்டு விட்டனர். அதில் எனக்கு அதிகாரம் இல்லை என்று ஸ்டாலின் பொய் சொல்கிறார். நான் முதல்வராக இருக்கும் போது எனக்கு அதிகாரம் இருந்தது, உங்களுக்கு ஏன் இல்லை? ஓரணியில் தமிழ்நாடு என்ற திட்டம் கொண்டு வந்துள்ளார். வீடு வீடாக சென்று உறுப்பினர்களை சேர்க்கிறார்கள். பிச்சை எடுக்கும் அளவுக்கு திமுகவை கொண்டு வந்து விட்டார்கள். அப்பாவும் மகனும் யாரும் உறுப்பினராக சேரவில்லை என்றால் உரிமை தொகை நிறுத்தி விடுவார்களாம். அதிமுக வந்ததும் நிறுத்தப்பட்ட காலத்துக்கும் சேர்த்து கொடுக்கப்படும். பாஜகவை கண்டு இபிஎஸ் பயப்படுகிறார் என்கிறார். பயம் என்ற சொல்லே எனக்கு தெரியாது. இது மம்மட்டி புடிச்ச கை. நான் விவசாயி. ஆட்சி அதிகாரம் முக்கியமல்ல.
மக்கள்தான் முக்கியம். மக்களுக்காக எந்த தியாகமும் செய்வோம். 2 கோடி தொண்டனும் செய்வான். நான் முதல்வராக இருந்த போது Modi சென்னை வந்த போது கருப்பு பலூன் விட்டார் ஸ்டாலின். இப்போது Modi யை ரத்தின கம்பளம் போட்டு வரவேற்கிறார். சென்னைக்கு அழைத்து கலைவாணர் அரங்கில் திட்டத்துக்கு அடிக்கல் நாட்டு விழா நடத்துகிறார். அப்போது பிரதமர் நல்லவர். கேலோ இந்தியா போட்டியை உதயநிதி நடத்துகிறார். செஸ் ஒலிம்பியாட் விழாவுக்கு அழைத்து வந்தனர். அப்போதெல்லாம் Modi நல்லவர், இப்ப மட்டும் கெட்டவரா? திமுக 1999இல் பாஜகவுடன் கூட்டணி போட்டு மத்திய அமைச்சராக இருந்தார்கள். அப்போதெல்லாம் பாஜக மதவாத கட்சியாக தெரியவில்லை. அதிமுக கூட்டணி வைத்தால் மட்டும் மதவாத கட்சியா? கூட்டணி என்பது தேர்தல் நேரத்தில் அமைக்கப்படுவது. எதிரிகளை வீழ்த்த பாஜக வந்திருக்கு. இன்னும் பல கட்சிகள் வரும். 2026இல் அதிக வாக்குகளை பெற்று அதிமுக பெரும்பான்மையுடன் தனியாக ஆட்சி அமைக்கும். இப்போது பாமக தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கிறது. நிச்சயம் நம்மோடு அவர்களும் வருவாங்க என்றும் தெரிவித்தார். திமுக 4 ஆண்டுகளாக மக்களை கண்டு கொள்ளவில்லை என்றும் உதயநிதியை எம்எல்ஏ, அமைச்சர், துணை முதல்வர் ஆக்கியது ஒன்றுதான் சாதனை என்றும் விமர்சனம் செய்தார். மேலும் ஒரு சாதாரண விவசாயி உங்கள் முன் நிற்கிறேன். மக்கள் விரோத திமுக ஆட்சியை அகற்ற வேண்டும். குடும்ப பிடியில் இருந்து தமிழகத்தை மீட்க வேண்டும். அதுதான் இப்பயணத்தின் நோக்கம். வீறு கொண்டு எழுவோம். வீழ்ந்த தமிழகத்தை மீட்போம். அதிமுக கூட்டணிக்கு இன்னும் பல கட்சிகள் வரும். அதிமுகவுக்கு இரட்டை இலை சின்னத்திலும் கூட்டணி கட்சிகளுக்கு அவர்களின் சின்னத்திலும் வாக்களிக்க வேண்டும் என்று கூறி உரையை முடித்தார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.